பெருமாள் கோயிலுக்கு செல்லும் வழிங்க. அங்கே ஒரு ஆஞ்சநேயர் சிலை இருக்குது பாருங்கள். ரோடெல்லாம் போட்டிருக்காங்க. கீழேருந்து ஃபஸ்ட்டு நடந்து வந்திருந்தாங்க. இப்போ வந்து ரோடு போட்டிருக்காங்க. காங்கிரீட்டில் நல்லா போட்டிருக்காங்க. சரி, மேலே வரலையும் போய் பார்த்துட்டு வரலாம் வாங்க, எப்படி இருக்குன்ட்டு. கோயிலுக்கு சனிக்கிழமைனா நல்ல விசேஷம். புரட்டாசி மாதத்தில் 5 சனிக்கிழமையும் இந்த கோயிலுக்கு கூட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப அதிகமான கூட்டமாக இருக்கும். பாருங்க ரோடு. ஒரு கோயில் அங்கே தெரியுது பாருங்கள். அதான் கோயில் கோபுரம். கோபுர தரிசனம் இங்கேருந்தே பார்த்துடலாம். அப்படியே மேலே போகலாம். எப்படி இருக்குன்னு பார்த்து வண்டி போகிற மாதிரி பண்ணியிருக்காங்க. ஆனால் சைடில் வந்து இந்த கம்பி மட்டும் நட்டு வச்சுருக்காங்க. தடுப்பு சுவர் இல்லை. தடுப்பு சுவர் ரெடி பண்ணால் நல்லாயிருக்கும். பாருங்கள், இயற்கை சுற்றிலும் இயற்கையுடைய எப்படி இருக்குது, நல்லாயிருக்கு. இது ஒரு டர்ன் இருக்குது. 1, 2, 3வது டர்ன் இது. வண்டி போகிற மாதிரி இருக்குது. நான் வண்டி எடுத்துகிட்டு வரல, நடந்து வந்திருக்கேன். நல்லா இருக்குது. இங்கே கீழே அரசு பள்ளி ஒன்று இருக்குது பாருங்கள். அந்த கோயில் தெரியுது பாருங்க கோயில். இந்த வழி போகுது நேராக. இது வாணியம்பாடியிலேருந்து பள்ளிப்பட்டு வழியாக மதனாஞ்சேரி வந்தால் குட்ட பெருமாள் கோயில் அப்படின்னு சொல்லுவாங்க. பெருமாள் கோயிலுன்னு சொன்னாவே தெரியும் நிறைய பேருக்கு. புரட்டாசி மாதம் 5 சனிக்கிழமையும் ஃபுல்லாக கூட்டம் இருக்குங்க.
எல்லாம் பண்ணியிருக்காங்க. இந்த தடுப்பு சுவர் தான் பண்ணல, இன்னும் செஞ்சிட்டு இருக்காங்க, செய்வாங்கன்னு நினைக்கிறேன். பாருங்க, நம்ம அங்கேருந்து வந்தோம், அது வரலும் வண்டி கொண்டு வந்தோம், நிறுத்திட்டு அங்கேருந்து நடந்து வந்துடலான்னு வந்தேன். நடந்து போய் அப்பனை தரிசிக்கலாம் அப்படின்ட்டு. நல்லா செஞ்சுருக்காங்க. இந்த கோயிலுக்கு வந்தால் உண்மையிலே நமக்கு ஒரு மன நிம்மதி கிடைக்கும். திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு போக முடியாதுங்க, சனிக்கிழமை நாளில் இங்கே வரலாம். ரொம்ப விசேஷமாக இருக்கும் கோயில். நல்லா பாருங்கள், இது பின்னாடி இருந்து கோபுரம் தெரியுது பாருங்கள், கோயிலுக்கு தான். கோயில் மூடி இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ சனிக்கிழமை மட்டும் இருப்பாங்க. ஃபஸ்ட்டு நடந்து வந்திருந்தேங்க, இப்போ தான் ரோடு போட்டிருக்காங்க, நல்லா இருக்கு. பாருங்க, கருடகம்பம் இருக்குது, பூட்டியிருக்காங்க கோயில், உள்ளே போக முடியாது இப்போ. சனிக்கிழமை நாளில் வந்து உள்ளே போயிட்டு பார்க்கலாம். இந்த பிளாஸ்டிக் கவரெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த பிளாஸ்டிக்கெல்லாம் இயற்கையினுடைய பாதிப்பு ஏற்படுத்தும், சுற்றுச்சூழலை வந்து மாசுபடுத்தும். அதனால் இந்த பிளாஸ்டிக் கவரெல்லாம் கொஞ்சம் பக்தர்கள் தடை செஞ்சால் நல்லாயிருக்கும். அவாய்ட் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும். பாருங்க, ஏரி வேலை செய்கிறவங்க இங்கே பாருங்கள் செஞ்சிட்டு இருக்காங்க. கோபுர தரிசனம் பார்த்துங்க. ஒரு ரவுண்டு வந்துட்டோம் நம்ம. பாருங்க, நல்லா இயற்கையினுடைய ரசிப்பாங்க இருக்குது. அங்கே கீழே ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அந்த டேங்க் இருக்குது இல்லைங்களா, அந்த இடத்துல இருந்தால் ரோடு ஸ்டார்ட் ஆகுது. அந்த நேராக போகிற ரோடு மண் ரோடு அப்படியே போனால் மதனாஞ்சேரி வழியாக வாணிக்குடி போய் இந்த வழியில் தான் வரணும் கோயிலுக்கு. சனிக்கிழமை வந்து வீடியோ எடுத்து போகக்கூடாது. சனிக்கிழமை வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். அந்த டைமில் வந்து வீடியோ எடுத்தால் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும். எவ்வளோ இந்த கோயில் சக்தி வாய்ந்ததுன்னு தெரிஞ்சுக்குங்க எல்லோரும். எனக்கு சனிக்கிழமை புரட்டாசி மாதம் சனிக்கிழமை கோயிலுக்கு, திருப்பதி கோயிலுக்கு போக முடியாதுங்க. இந்த கோயிலுக்கு அதிகமாக வர்றவங்க திருப்பதிக்கு போகிறதும் ஒன்று, இங்கே வர்றதும் ஒன்று அப்படின்ட்டு இங்கே நிறைய திருமணம் கூட நடக்குதுங்க இந்த கோயிலில். இந்த கோயிலில் வந்து திருமணம் கூட நிறைய நடக்குது. முகூர்த்த நாளில் ஒரு நாளைக்கு 2-3 கல்யாணம் கூட செஞ்சு வைக்கிறாங்க இந்த கோயிலில். பிரசித்தி பெற்ற திருப்பதி பெருமாள் சாமி கோயில் இது. எல்லோரும் பார்த்து வந்து இந்த கோயிலுக்கு வந்தால் திருப்பம் கண்டிப்பாக உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா நான் நிறைய வாட்டி வந்திருக்கேன். வரும்போதெல்லாம் ஒரு மாற்றத்தை தருவார் பெருமாள் எனக்கு. அதனால் நீங்களும் எல்லாம் பயனடையணும்னு இந்த வீடியோ பதிவிடுறேன்.